ஒரு ஒரு ஏரியா ஃபுல்லாக பூ மார்க்கெட்டாங்க,
மலரே ஒரு வார்த்தை பேசு இப்படிக்கு.
ஃபுல்லாக பூ மார்க்கெட் தான். அப்படியே சுற்றி ஒரு டானா பாட்டில் வரும். ஒரு நாள் இது வாடிட்டு தானே, ஒரு நாள் இருக்குமா தாக்கு பிடிக்குமா? ரெண்டு நாள் இருக்கும் இல்லை? அப்படி நீங்கள் இது லொஸ் ஆகிட்டுன்னா என்ன செய்வீங்க?
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
வணக்கம் அன்பான tamil பேசும் உறவுகளை, நாங்கள் இன்றைக்கி ஆசியாவிலே இருக்கிற மிகப்பெரிய ஒரு சந்தையில் தான் இருக்கிறோம். அதுக்கும் எங்களை தமிழ்நாட்டில் சென்னையில் கோயம்பேடு மார்க்கெட் என்றாலே எல்லாருக்கும் தெரியும். அந்த மார்க்கெட்டில் இருக்கிற இந்த பூ மார்க்கெட்டில் தான் இருக்கிறோம். இது என்ன பூ அது?
இது அரளி.
அரளி பூ. இது என்னத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க? கூட மாலை கட்டுறதுக்கு.
கோயிலுக்கு
கோயிலுக்கா? ஓகே. எவ்வளோ இது?
நூறுரூவா.
நூறுரூவா. இது மல்லிப்பூ. மல்லி மல்லி மாதிரி.
மல்லி மாதிரி.
ஓகே. ஒரு நாள்லேயே பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த சந்தையில் வந்து பொருட்களை வாங்கி கொண்டு செல்கிற இடம். இவ்வளோ பூவும் எங்கடாப்பா அது ஒரு நாளோட வாடிடும் இல்லை? ஆசியாவில் இருக்க மிகப்பெரிய மார்க்கெட்டான இந்த மார்க்கெட் வந்து கோயம்பேடு மார்க்கெட். கிட்டத்தட்ட இருநூற்றி தொண்ணூத்தஞ்சு ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்குது. இங்கே மூவாயிரத்துக்கு மேற்பட்ட கடைகள் அமைக்கப்பட்டிருக்குது. ரோஸ் எவ்வளோ ஐயா? கிலோவா? இதெல்லாம் இருபது ரூபா. இது மல்லிப்பூ எவ்வளோ ஐயா?
மல்லிகைப்பூ சம்பங்கி லில்லி பூ.
என்ன பூ அது?
சம்பங்கி.
சம்பகிரி. ஓகே. இது கிலோ எவ்வளோ ஐயா? அது நூறுரூவா இல்லை?
கிலோ நூறுரூபாண்ணா.
பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து போகிற இந்த மார்க்கெட்டுக்கு காமராஜர் பூ மார்க்கெட் என்று வந்து பேரிடப்பட்டிருக்குது. இங்கே வந்து ஒவ்வொரு நாளும் பல்லாயிரக்கணக்கில் மக்கள் வந்து இந்த பூ வியாபாரத்தில் ஈடுபடுவாங்க. இங்கே வந்து மொத்த விற்பனையாகவும் சரி, சில்லறை விற்பனையாகவும் சரி, இங்கே பூ வியாபாரம் நடக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. சுற்றி சுற்றி பூ மார்க்கெட் தான். என்னடா இஞ்சாலே இருக்கேடா ஆண்டவா.
இந்த பூக்கள் விற்பனை செய்கிற ஒரு வியாபாரத்தை எடுத்துக்கொண்டு சொன்னால் இது மிகவும் ஒரு ஒரு ரிஸ்க்கு, அதாவது நிறைய சவால் வாய்ந்த ஒரு வியாபாரமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் அந்த நாளில் வந்து பூக்கள் விற்பனை செய்ய முடியலைன்னு சொன்னால் அதை நீண்ட நாளுக்கு வச்சுக்கொள்ளலாம். மேக்சிமம் ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு வச்சுக்கொள்ளலாம். இல்லைண்டா அவ்வளோ கொண்டு குப்பையில் தான் கொட்டணும். அப்படி ஒவ்வொரு நாளும் தினம்தோறும் டன் கணக்கில் பூக்கள் வந்து பல பிரதேசத்திலிருந்து இந்த மார்க்கெட்டுக்கு வரும். அதில் விற்பனை செய்யாத பூக்கள் அனைத்துமே அடுத்த நாளில் கொட்டப்படும்.
நல்லா இருக்குமா? என்னம்மா என்னம்மா நல்லா இல்லை? முப்பது ரூபாய்க்கு என்ன நல்லா இல்லை? பறிக்கிற கூலி வராது.
ஆமாம், முப்பது ரூபா கிலோமா.
ஒரு பொம்மை நாட்டி பத்து கிலோ வச்சாலும் முந்நூறுரூவா.
வாங்க, ஒரு கிலோ முப்பது ரூபா.
ஒரு கிலோ தான் வேணும்.
வாங்க வாங்க, நாற்பது ரூபா முப்பது ரூபா, நாற்பது ரூபா முப்பது ரூபா. இந்த வியாபாரத்தை எடுத்துக்கொண்டு மட்டும் சொன்னால் இங்கே வந்து ஒரு அதாவது முகூர்த்த நாட்கள் அல்லது கோயில் திருவிழாக்கள் அல்லது இது சம் தொடர்பான நாட்களில் வந்து பூக்களுக்கு அதிக விலையில் விற்பாங்க. அல்லது அது சம்மந்தப்பட்ட நாள்களில் பூக்களுக்கு நிறைய அந்த கேள்வி மார்க்கெட் வந்து இருக்கும்னு சொல்கிறாங்க. எத்தனை கடைகள் இருக்குன்னு பாருங்கள். விதம் விதமான பூக்களை பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அதிகளவில் ரோசா பூக்கள் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. கிலோ தற்போது நான் கேட்டதுக்கு ஒரு நாற்பது ரூபாயிலிருந்து கிட்டத்தட்ட நூற்று நூறுரூவா வரைக்குமான விலையில் தான் வந்து ஒவ்வொரு பூக்களும் வித்தியாசமான விலையில் இருந்துச்சு. இது கிலோ எவ்வளோ ஐயா?
முப்பது ரூபா, முப்பது ரூபா சார் கிலோ.
ரோஸ் சுற்றி சுற்றி பூ.
எவ்வளோ ஐயா அது?
ஐயா உங்களுக்கு எவ்வளோக்கு ஐயா வேணும்?
என்ன என்ன பூ அது?
இருபது ஐம்பது இதாங்க ஐயா. அது
இது அவர் இதை எடுக்கிறாரு, அது பிரச்சனை இல்லை. இது என்ன பூ அது?
சங்கு பூ ஐயா.
சங்கு பூ.
ஆமாம்
உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்குது இதுக்குள்ளே.
என்னங்க ஐயா?
உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்குது. சுற்றி வந்து
இருக்கு, இதோ வச்சுக்கிறாரு, பையில வச்சுக்கிறாரு.
ஆ நீங்களும் வச்சுருக்கீங்களா?
இன்னைக்கு ஆளுங்க நிறைய வரல இன்னைக்கு.
ஆ இது அந்த சிவனுக்கு வைக்கிறது தானே இல்லையா? ஆ
நூற்றி அறுபது ரூபா எண்ணிக்குங்கம்மா.
ஓகே ஐயா. என்னடாப்பா தலை சுத்துது எனக்கு. ஒரு மார்க்கெட் ஃபுல்லாக பூவாக கிடக்கு. இப்போ இந்த லைனையும் போகணும் இல்லை? இந்த வாங்க போவோம். பூ மார்க்கெட்டை பார்த்துட்டோம். பார்த்துல பூ மார்க்கெட்டை ஒரு ஒரு ஏரியா ஃபுல்லாக பூ மார்க்கெட்டாக கிடக்கு. ஃபுல்லாக பூ மார்க்கெட் தான். அப்படியே சுற்றி ஒரு டானா பாட்டில் வரும். மழை பெய்து நின்றுட்டு போமா.